வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய வெளிநாட்டு பயணங்கள் ஒவ்வொரு நிமிடமும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. பலர் கைவிட்டு விட்டு ஒதுங்கிய விடயங்களிலெல்லாம் தேடி எடுத்து வைத்தியர் அர்ஜுனா யார் யாரை சந்திக்க வேண்டும், அவர்களிடம் தமிழர் பிரச்சனையை குறித்து எப்படி கருத்துக்களை எடுத்து வைக்க வேண்டும், அதன் மூலம் தமிழர்களுக்கான தீர்வை எப்படி உருவாக்க முடியும் என்கின்ற விடயங்களில் மிக தெளிவாக பயணித்து கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் நமக்கு இப்பொழுது சொல்கின்றன. இந்த காணொலியில் அதுக்கான ஒரு தேடலோடு தான் பயணிக்க இருக்கின்றோம். முதலில் சில விடயங்களை நாம் பார்த்துவிட்டு வைத்தியர் அர்ஜுனாவுடைய நகர்வுகளை பார்ப்பது சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அனுராவிற்கு எதிராக எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியாக எடுத்து வைக்கக்கூடிய கருத்து ஒன்றுதான். புலம்பெயர்ந்த தமிழர்களிடம் பெரும் நிதியை பெற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் தேர்தல் களத்தில் தன்னை முன்னிலைப்படுத்தி விளம்பரம் தேடிக்கொண்ட அனுரா அவர்கள் தனி நாடை உருவாக்குவதாவது தமிழர்களுக்கென்று தனி நாடை உருவாக்குவதற்கான ரகசிய ஒப்பந்தத்தில் அவர் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டுகள் பரவலாகவே எதிர்க்கட்சிகள் சார்பில் அனுரா மீது எடுத்து வைக்கப்படுகின்றது. ஆனால் அனுரா இப்படி ஒரு தேடலோடு பயணிக்கின்றாரா? தமிழர்களுக்கு ஆதரவாக ஒரு நாட்டை உருவாக்குவதற்கான களத்திற்கு அவர் ரகசியமான ஒரு உடன்பாடை எட்டக்கூடிய களத்தோடு பயணிக்கிறாரா? இந்த கேள்விகள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான சரியான விடை நமக்கே தெரியவில்லை. ஆனால் எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியாக இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தமிழர் பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ஒரு தெளிவான பயணம் பல மட்டங்களில் எடுத்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. 60வது அமர்வு ஐநா மன்றத்தில் நடைபெற்ற பொழுது இலங்கைக்கு எதிராக உருவாக்கப்பட்ட தீர்மானம், அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற சர்வதேச நாடுகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று எடுத்து வைத்த கருத்துகள், அதன் அடிப்படையில் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கும் அந்த தீர்மானத்தை செயல்படுத்துவதற்கான களங்கள் எடுக்கப்பட வேண்டும் என்று சர்வதேசத்தை சார்ந்த அந்த நாட்டு பிரதிநிதிகள் கொடுத்த அழுத்தங்கள் எல்லாம் பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் கால அவகாசம் கொடுத்து இலங்கைக்கு அந்த தீர்மானத்தை கால அவகாசத்தின் அடிப்படையில் ஐநா மன்றம் முன்வைத்த காரணத்தினால் அது ஒரு நீர்த்து போகக்கூடிய நிலைமை நோக்கி நகர்ந்து விட்டதோ என்கின்ற பயம் பரவலாக எல்லோர் மனதிலுமே எழும்பியிருக்கின்றது. அது எல்லாருடைய மனதிலுமே இப்பொழுது அதை குறித்த ஒரு கருத்து தான் பேசப்பட்டு கொண்டு இருந்தன.
இந்த சூழலில் தமிழர் தாயகத்திலிருந்து வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கிளம்பினார். அவர் என்ன கூறிவிட்டு கிளம்பினார்? நான் ஐநா மன்றத்தில் போய் தமிழர்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறேன் என்று அவர் கிளம்பினார். அதுபோல ஐநா மன்றத்தில் சில விடயங்களை குறித்த செய்திகளை அவர் எடுத்து வைத்தார் என்கின்றதை அவர் சார்ந்து வெளியான கருத்துகளும் உறுதிப்படுத்தியது. வைத்தியர் அர்ஜுனாவுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்டவர்கள் வைத்த கருத்துகளின் மூலமும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஐநா மன்றத்தில் தமிழர் பிரச்சனையை குறித்து அதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான களத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறார் என்கின்ற அந்த விடயம் உறுதி செய்யப்பட்டது. இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய அடுத்த பயணங்கள், அவர் மக்களை சந்தித்தது, பிற நாட்டு தூதர்களை போய் சந்தித்தது, உயர் தலைவர்களை சந்தித்தது போன்ற பல விடயங்கள் பரபரப்பு செய்திகளாக இருந்தது. அதுபோல தமிழர் பகுதியில், அதாவது தமிழர்களாக இருந்து அங்கு பல களங்களை உருவாக்கி கொண்டு இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களையும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ரகசியமாக சந்தித்து பேசினார் என்கின்ற விடயமும் நம்மால் அறியக்கூடிய செய்தியாக இருக்கின்றன. இந்த செய்திகள் பரபரப்பான ஒரு சூழலை எட்டுகின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனாவுடைய பயண குறிப்புகளும் நமக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தது. காரணம், வைத்தியர் அர்ஜுனா தான் பயணம் செய்கின்ற இடங்களிலெல்லாம் அது சார்ந்த படங்களையும் அது சார்ந்த தகவல்களையும் வெளியிட்டு தன்னுடைய பயணத்தை ஒரு பயனுள்ள குறிப்பாக மாற்றிக்கொண்டிருந்தார். எந்த அரசியல்வாதியும் செய்யாத பல விடயங்களை வைத்தியர் அர்ஜுனா செய்ய தொடங்கியவுடன் மக்கள் மத்தியிலே வைத்தியர் அர்ஜுனாவுடைய அந்த நேரலைகளுக்கு ஒரு பெரிய மரியாதை கிடைத்தது. அதுபோல வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த நகர்வு மக்களுடன் உறவாடக்கூடிய ஒருவராக அவரை கொண்டு வந்து காட்டியது. எனவே மக்கள் மத்தியிலே வைத்தியர் அர்ஜுனாவிற்கென்று ஒரு பெரிய, அதாவது ஒரு இமேஜ் ஒன்று உருவாகி இருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. ஆனால் தமிழர் விடயத்தை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனாவுடைய நகர்வுகள் எப்படி இருக்கிறது என்கின்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது அவர் வெளிநாட்டில் எடுத்திருக்கக்கூடிய பல நகர்வுகளில் தமிழர்களை மையப்படுத்திய நகர்வுதான் பிரதானமாக இருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டியதிருக்கிறது. வாய்ப்பு கிடைத்தால் யாரை வேண்டுமென்றாலும் சந்தித்து பேசலாம் என்கின்ற நிலைப்பாட்டில் ஒவ்வொரு நாட்டை சார்ந்தவர்களையும் சந்தித்து பேசி தமிழ் மக்களுக்கான தீர்வு கிடைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அதனை மையப்படுத்தி ஒரு உறுதியான களத்தோடு வைத்தியர் அர்ஜுனா நின்று அது சார்ந்த செயல்பாடுகளை எடுத்திருக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. அங்கிருந்து வரக்கூடிய செய்திகளும் அதை எடுத்து வைப்பதாக இருக்கின்றது. தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா எடுத்திருக்கக்கூடிய ஒரு நகர்வு உண்மையிலே வியக்க வைக்கிறது என்பதை விட வைத்தியர் அர்ஜுனாவிற்கு கை கொடுத்து பாராட்டச் சொல்கிறது அது என்றுதான் சொல்ல வேண்டும். சமீபத்தில் ஸ்காட்லாண்டில், இன்னும் அதாவது சுவிஸ் போன்ற நாடுகளில் இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை மையப்படுத்திய ஒரு கருத்துகள் பரவலாக பேசப்பட்டது. அதுவும் குறிப்பாக ஸ்காட்லாந்தில் கொண்டு வரப்பட்ட தீர்மானம், அந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக நின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இவைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது தமிழருடைய விடயம் ஒரு பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது என்கின்ற கருத்துகள் தெளிவுபடுத்தப்பட்டது. இந்த சூழலில்தான் இப்பொழுது அயர்லாந்தும் தமிழர்களுடைய பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறது என்பதும் அதற்கு வைத்தியர் அர்ஜுனா மிகப்பெரிய காரணமாய் இருந்திருக்கிறார் என்கின்ற விடயமும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அயர்லாந்து நாட்டுக்குரிய ஐரோப்பிய ஒன்றியத்தின் பாராளுமன்ற உறுப்பினரை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சந்தித்து பேசுகின்றார். அப்படி பேசுகின்ற பொழுது தமிழர்களுக்கு எதிராக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பல விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை ஆதாரத்தோடு அந்த ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்ற உறுப்பினரிடம் ஆதாரத்தோடு எடுத்து வைக்கிறார். ஆதாரத்தோடு எடுத்து வைத்து எங்கள் இனத்திற்கான தீர்வு வேண்டும் என்கின்ற பொழுது அதற்கான அழுத்தத்தை அயர்லாந்து போன்ற நாடுகளும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைக்கிறார். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட ஐரோப்பிய ஒன்றியத்தின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர், அதாவது அயர்லாந்துக்காக இருக்கக்கூடியவர், இது சார்ந்த கருத்துகளில் ஒரு முனைப்புடன் கவனம் செலுத்தப்படும் என்று உறுதி கொடுக்கிறார். அதன் அடிப்படையில் தமிழர்களுக்கான தீர்வு, பொறுப்புக்கூறல், காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடையத்தில் ஒரு நேர்மையான தீர்வு போன்றவற்றில் இலங்கை அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அயர்லாந்து சார்பில் அழுத்தம் கொடுக்கப்படுவதாக அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எடுத்து வைத்திருக்கிறார். ஏறக்குறைய வைத்தியர் அர்ஜுனாவுடைய ஒவ்வொரு நகர்வுகளும் ஒவ்வொரு களத்தை நோக்கி அது பேசுபடு பொருளாக மாறிக்கொண்டு இருக்கிறது. தற்பொழுது அயர்லாந்து நாட்டிலிருந்து ஒரு அழுத்தம் தமிழர்களுக்கு ஆதரவாக வெளிவந்திருக்கிறது என்றால் அது வைத்தியர் அர்ஜுனா எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு என்கின்ற விடயங்கள் பரபரப்பாக பேசப்படுகின்றன. தற்பொழுதுள்ள சூழலில் ஸ்காட்லாந்து, சுவிஸை தொடர்ந்து அயர்லாந்தும் தமிழர்களுக்காக குரல் ஒலிக்க செய்திருக்கக்கூடிய விடயம் அரசியல் களத்தில் ஒரு பரபரப்பை கூட்டியிருக்கிறது என்பதை விட இலங்கை ஆட்சியாளர்களுக்கு தொடர் நெருக்கடியை கொடுப்பதற்கான ஒரு களத்தை கொண்டதாக அது அமைந்திருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. தமிழர் விடயங்களை ஒரு கிள்ளுக்கிரையாக நினைத்து கொண்டு பயணித்து கொண்டிருந்தவர்கள் மத்தியில் அதற்கு ஒரு உயிர் கொடுத்து உணர்வு கொடுத்து அதை மக்கள் மன்றத்திலும் அரசியல் மட்டத்திலும் அது ஒரு பேசுபடு பொருளாக மாற வேண்டும் என்று களத்தில் நிற்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா பாராட்டுக்கு உரியவராக இருக்கிறார் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.